ஆறு மாசம்லாம் நடக்கல. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வந்து இந்த கிளாஷ் நடந்திருக்கு, இந்த பனிப்போர் நடந்திருக்கு. அந்த பனிப்போருடைய விஷயம் தான் இதெல்லாம். ஐயா அவர்கள் வந்து பண்ண சமூகத்துக்காகலாம் இன்னைக்கு கட்சியை ரெண்டா உடைக்கல. எண்பத்தி ஏழு தள்ளாத வயசுலேயே வந்து பண்ண இன்னைக்கு ஓடி ஓடி வந்து பண்ண வந்து பல ஊர்களுக்கு போறது எல்லாமே வன்னியர்கள் மீதான அக்கறைலாம் கிடையாது, புரியுதுங்களா? வன்னியர்களுடைய நலனுக்கான அக்கறைலாம் கிடையாது, தன்னுடைய மகளுக்கான அக்கறையாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுது. ஆறு மாசமா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடுகள் என்னன்றது நாம வெளியே பார்க்க முடியும். பல நிகழ்ச்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுறது, உட்கார வைக்கிறது, எல்லா வேலையும் வந்து சுசிலா அவர்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐம்பதாவது திருமணம் அப்படின்னு ஏகப்பட்ட கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து பாருங்க நடந்திருக்கிறது ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் தெரியும். இனிமேல் நாம பின்னாடி இருக்க வேண்டியது அன்புமணி அவர்களுடைய பின்னாடி தான், புரியுதுங்களா? இப்பதான் வெளியே வந்திருக்கிறாரு. இனிமேலு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பல முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவா இருக்கும்.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். கடந்த ஆறு மாதங்களாக வந்து கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பனிப்போர் வந்து நடந்துட்டு இருக்கு. கட்சிக்குள்ள நான் தான் தலைவர், நான் தான் தலைவர் அப்படின்னு இரண்டு தரப்புல வந்து மிகப்பெரிய ஒரு சண்டை சச்சரவு நடந்துகிட்டு வந்தது. அந்த சச்சரவு வந்து கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னாடி வந்து ஒரு ஓய்வுக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அன்புமணி அவர்களை செயல் தலைவர் மற்றும் வந்து அடிப்படை உறுப்பினர்ல நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா தரப்புல இருக்கிற பாமக சார்பாக வந்து அறிவிச்சிட்டாங்க. அந்த அறிவிப்புக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல வன்னியர்களுக்கு அந்த புரிதல் வந்து ஏற்படலை. ஒருவேளை அன்புமணி அவர்கள் வந்து சமூகத்துக்கு எதிராக வந்து பண்ண செயல்பட்டாரா, கட்சிக்கு எதிராக வந்து பண்ண செயல்பட்டாரா, ஏன் வந்து இவ்வளவு பெரிய முடிவை வந்து ஐயா அவர்கள் வந்து எடுத்திருக்கிறாங்க? ஒருவேளை வந்து பெத்த தகப்பனை வந்து பார்த்தீங்கன்னா மதிக்காத ஒரு இடத்துல அன்புமணி அவர்கள் இருக்கிறாரா, இல்ல வந்து பிள்ளைய மதிக்காத இடத்துல வந்து தகப்பன் இருக்கிறாரா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் வந்து வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்த அனைவருக்குமே இருக்கு. அந்த ஒட்டுமொத்த வன்னியர்களுக்குமே நான் இங்க நடந்துட்டு இருக்கிற அனைத்து சம்பவங்களையும் தோலுரிச்சி போட்டுடைச்சு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எடுத்துரைக்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன். ஏன் இதை நம்ம பண்றோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா தினசரி பல வன்னியர்கள் வந்து கால் பண்ணியும் என்னுடைய வாட்ஸ்அப்லையும் அதே போல வந்து என்னோட சோசியல் மீடியாவில் இன்பாக்ஸ்லையும் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. விமல், உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா நடந்த சம்பவம் என்ன, இங்க நடந்திருக்கிற சம்பவம் என்ன, அதை நீங்க வந்து வெளிப்படையா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா வந்து எங்களுக்கு புரிதல் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பல வன்னியர்கள் கேட்டுக்கொண்டதன் பெயரால தான் இந்த காணொலியை நம்ம பதிவு பண்றோம். அதே போல ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாமக சார்ந்தவர்களும் காணொலியை முழுசா பாருங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு இங்க நடந்த சம்பவம், நடந்துட்டு இருக்கிற சம்பவங்களும் தெள்ள தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா புரியும். அதற்கு பிற்பாடு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரை நோக்கி என்ன முடிவுகளை எடுக்கணும், அன்புமணி அவர்களை நோக்கி முடிவு எடுக்கணுமா, ஐயா அவர்களை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு எடுத்துக்கங்க. நடந்திருக்கிற நடந்திருக்கிற உண்மை சம்பவங்களை தான் நாம் இங்க தெள்ள தெளிவாக பேச போறோம். கடந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஏப்ரல் பத்தாம் தேதி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, நான் தான் இனிமேல் தலைவராக இருப்பேன், செயல் தலைவராக அன்புமணி வந்து செயல்படட்டும், கலைஞருக்கு எப்படி வந்து தலைவராக இருந்தாரோ அதே போல நான் இருப்பேன், எப்படி ஸ்டாலின் வந்து செயல் தலைவராக இருந்தாரோ அப்படி வந்து அன்புமணி அவர்கள் இருக்கட்டும் அப்படின்னு ஒரு விஷயத்த அறிவிக்கிறாரு.
அறிவிப்புக்கு பின்னாடி வந்து அன்புமணி அவர்கள் வந்து ஏற்கல. நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் பதவியில வந்து நீக்கினீங்க அப்படின்ற கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா முன்வைக்கிறாரு. அதற்கான சரியான பதில்களை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படாம அப்புறம் தொடர்ச்சியான பல குற்றச்சாட்டுகள் வந்து கடந்த ஆறு மாசமா என்ன நடந்தது அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் தெரியும். நாம இதை ஒரு புறம் ஒதுக்கி வச்சுட்டு அதற்கு முன்பாக இருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்ததுன்றது தான் பல வன்னியர்களுக்கு தெரியாது. பல ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, பொதுக்குழு கூட்டத்துல முகுந்தனுக்கு வந்து இளைஞரணி தலைவர் பொறுப்பு கொடுத்தாரு, அந்த பொறுப்புல இருந்து தான் இந்த பிரச்சனை வந்து உருவாச்சு, அப்பொழுது இருந்துதான் தந்தைக்கும் மகனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை வந்து ஏற்பட்டுச்சு, அந்த பொதுக்குழு கூட்டத்துல பனையூருக்கு வாங்க அப்படின்னு வந்து அன்புமணி அவர்கள் சொல்லிட்டாரு, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை மிக பூதாகரமா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு போய் அன்புமணி மேல வந்து ராமதாஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய கோபம் ஏற்பட்டுருச்சு அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. அதுவும் கிடையாது, புரியுதுங்களா? அதற்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா நடந்த சம்பவங்கள் தான் இந்த சம்பவத்துக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடித்தளம். அதைத்தான் விமல் வர்மன் சொல்ல போறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் பல வன்னியர்களுக்கு தெரியும். நாம பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ பிளஸ் வந்து ஏடிஎம்கே கூட்டணியோட போனோம். அந்த கூட்டணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுக்கும் விருப்பப்பட்டு தான் போனோம். அதுல வந்து பாமக தரப்புக்கு வந்து குறிப்பிட்ட தொகுதிகள் வந்து ஒதுக்கப்பட்டது. அந்த தொகுதி ஒதுக்கப்பட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீட்டுகள் வந்து யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கான்ஃபிளிக்ட் வந்து உருவாகுது. என்ன பிரச்சனை அப்படின்னா, அன்புமணி அவருடைய தரப்புல இருந்து இவங்க எல்லாம் கொடுக்கணும், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்பா இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்து கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க, ஃபியூச்சருக்கு இவங்கெல்லாம் தேவைப்படும், அதனால இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருந்து சொல்லப்படுது. அன்புமணி அவர்களும் ஒரு சஜஷன் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறாரு. ஐயா தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சஜஷன் வந்து சிலருக்கு வந்து கொடுக்கப்படுது. பெரும்பகுதியா இங்க பல வன்னியர்களுக்கு தெரியாம இருந்தாலும் சரி, ஐயா தரப்புல இருக்கிறவங்க எல்லாம் முட்டு கொடுத்தாலும் சரி, கடந்த பல தேர்தல்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுக்கிற ஒரு விஷயத்தை சுசீலா அப்படின்ற ஒரு பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவுகளை வந்து ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏத்திருக்கிறாங்க. அந்த முடிவுகள்ல ஒரு வாயிலாகத்தான் இன்னைக்கு ஜி கே மணி அவர்களா இருந்தாலும் சரி, சேலம் அருளா இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவே சுசீலா அவர்களோட வந்து பார்த்தீங்கன்னா தொடர்புல இருக்கிறவங்க தான். அவங்க என்ன சொல்றாங்களோ அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுக்கு எடுத்துட்டு வந்து சொல்லி இந்த மீடியேட்டர் வேலையில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க தான். இது உண்மைதான், புரியுதுங்களா? இது உண்மைதான். இதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஐயா தரப்புல இருக்கிறவங்க எல்லாம் முட்டு கொடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உண்மையை வந்து விமல்வர்மனால பேசாம இருக்க முடியாது. நாமளும் பேசக்கூடாதுன்னு நினைச்சோம். ஆனா இதெல்லாம் பேச வேண்டிய சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க பல வன்னியர்களுக்கு புரிதலை ஏற்படுத்தி தீருன்றதுக்காக இந்த பதிவு பதிவு பண்றோம். இப்படி சுசிலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில சீட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு ஒதுக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்ல இல்ல இவங்களுக்கு தான் ஒதுக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. அதையெல்லாம் மீறி வந்து பார்த்தீங்கன்னா பல சமரசங்கள் செய்யப்பட்டு சீட்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்பட்டது. இந்த சீட்டுக்கள் ஒதுக்கின விஷயத்துலதான் சுசிலா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிளிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகுது. ஏன் வந்து அன்புமணி அவர்கள் இவ்வளவு பெரிய முடிவு எடுக்கிறாரு, இந்த முடிவை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா குரு அவர்கள் இல்லாதனால இந்த முடிவெல்லாம் எடுக்கிறாரா, குரு வந்து பார்த்தீங்கன்னா இறப்புக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிவுகள்லாம் வந்து அவருடைய கைக்கு போகுதா அப்படின்ற ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்களை உருவாக்குறாங்க.
அப்படி உருவாக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து தன்னுடைய காதுகளுக்கு வரப்படும் பொழுது அன்புமணி அவர்கள் வந்து தீர்க்கமா ஒரு முடிவெடுக்கிறார். இவங்களுடைய கைகளுக்கெல்லாம் வந்து நாளை கட்சி போச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து கட்சி வந்து இந்த ஒட்டுமொத்த வன்னியர்கள் மற்றும் பாமக சார்ந்தவர்களுக்கு எந்த பிரதிபலனும் இல்லாம ஒட்டுமொத்தமாக வந்து அழிக்கப்படும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து வராரு. அந்த முடிவுகளுடைய பிரதியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு பொதுக்குழு கூட்டத்தால. இந்த விஷயத்தை ஐயா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி எடுக்கிறாங்க. அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து சின்னவர் வந்து யார் யாரெல்லாம் வேலை செய்யறாங்களோ, யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்கமா வேலை செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து பொறுப்புகளை வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த பொறுப்புகள் கொடுக்கிற விஷயத்துல வந்து ஐயா அவர்களுக்கு வந்து சில விஷயங்கள் சொல்லப்படுது. இல்ல இல்ல அன்புமணி வந்து பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டே இருக்கிறாரு, அதற்கான பொறுப்புகளை கொடுக்கிறாரு அப்படின்னு மகுடி ஊத ஆரம்பிக்கிறாங்க ஐயாவுடைய காதுகளுக்கு. இந்த மகுடி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஊதுறாங்க அப்படின்னா, உங்களை வந்து பார்த்தீங்கன்னா எந்த கூட்டத்துக்கும் அழைக்கிறது கிடையாது, எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை கொடுக்கறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல மெல்லமாக வந்து ஐயா அவர்களுடைய காதுகளுக்கு வந்து மகுடியாக ஊதப்படுது. இதை வந்து பெரும்பகுதியா தன்னுடைய மகன் தானே அப்படின்னு கடந்து போறாரு. ஆனா இவ்வளவு தூரம் சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த மனுஷன் வந்து கேட்க மாட்டேங்கிறார் அப்படின்னு பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல வருத்தம் வந்து ஏற்படுது. அதனால அடுத்த கட்டமா வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா, மருமகள் சௌமியா அன்புமணி அவர்களுடைய செயல்பாடுகளும், சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கிட்ட மெல்ல மெல்லமாக வந்து ஆஹ் வந்துகிட்டே இருக்கிறாங்க. பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்றாங்க, பல மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்றாங்க. போற இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும் அப்படின்னா சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற எல்லார்கிட்டையும் மரியாதை நடக்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மரியாதை ஏற்படுது. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்து கொள்ள முடியாம மெல்ல மெல்லமா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மகுடியை ஊதுறாங்க. நீங்க வந்து ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்காம போனாலும் சௌமியா அன்புமணி தான் வந்து அன்புமணியை இயக்குறாங்க, சௌமியா தான் எல்லா முடிவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க, ஆஹ் பொண்டாட்டியோட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இவ்வளவு இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு முடிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி எடுக்கிறாரு அப்படின்னு மெல்ல மெல்லமா வந்து பார்த்தீங்கன்னா காதுகளுக்கு ஊதப்படுது ஆஹ் ராமதாஸ் அவர்களுக்கு. இதை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஒருவேளை உண்மையோ அப்படின்னு தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது, தொடர்ச்சியா பல சம்பவங்கள் நடந்துட்டே இருக்குது, பல கூட்டங்கள் நடந்துட்டே இருக்குது. இது எல்லாமே மெல்ல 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 மெல்லமா வந்து அவருக்கு வந்து ஊதப்பட்டுட்டு வந்துட்டே இருக்குது. அப்படி கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமுக்குள்ள வந்தவங்க தான் காந்திமதி. ஆஹ் மகள்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வராங்க. இது வரைக்குமே வந்து சுசீலா அவர்களோ இல்லை கட்சியை சார்ந்தவர்களோ சொல்லப்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியா காதுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்காம கடந்து போன பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா மகள்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் போது காதுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குது. ஒருவேளை உண்மைதானா, மகள்களே இதை சொல்றாங்களே, மருமக அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து பண்றாளா அப்படின்னு ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா குழப்பங்களை வந்து மகள்கள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துறாங்க. இந்த வெளிப்பாடு தான் கடந்த பொதுக்குழு கூட்டம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு பாரு. அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவமே, நீங்க வேணா வந்து பாத்தீங்கன்னா முகுந்தனை இளைஞரணி பொறுப்புக்கு வந்து கொண்டுட்டு வாங்க, இதை கண்டிப்பா வந்து சௌமியா ஏத்துக்க மாட்டாங்க, சௌமியா பின்னாடி இருந்து கண்டிப்பா அன்புமணி அவர்கள் வந்து செயல்படுத்துவாரு அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு கொக்கியை வந்து போடுறாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அறிவிக்கிறாரு. அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரு எதர்ச்சியா சொன்னார், கட்சிக்காக நிறைய பேர் உழைச்சிருக்கான், உழைச்சவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இளைஞரணி பொறுப்பு கொடுக்கலாம், சும்மா வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு கட்சிக்கும் வந்து பாத்தீங்கன்னா எதுக்குமே சம்பந்தம் இல்லாம வந்து ஜி கே மணி அவர்களுடைய பையனை வந்து பாத்தீங்கன்னா கூட்டிட்டு வரீங்க, அதையும் வந்து பாத்தீங்கன்னா எங்களால் ஏத்துக்க முடியாது, முகுந்தனை வந்து பாத்தீங்கன்னா கொண்டுட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மெல்ல மெல்ல இன்னும் இன்னும் ஊதி வந்து பாத்தீங்கன்னா பெருசாக்குறாங்க. அந்த பெருசாக்குனதோடைய விளைவு தான் ஏப்ரல் பத்தாம் தேதி இனிமேல் வந்து செயல் தலைவராக இரு, நான் தலைவராக இருக்கிறேன் அப்படின்ற ஒரு பெரும் முடிவை வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிறார். இந்த பெரும் முடிவு எடுத்ததுக்கு இன்னொரு ஒரு காரணமும் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தனியாக வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுது. இன்னொரு புறம் வந்து பிஜேபி அவங்களுடைய அலையன்ஸ்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பாமக இருக்குது. என்ன வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு முடிவெடுத்தார் அப்படின்னா, பெரும்பகுதியா வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒன்றும் பெரிய முடிவுலாம் எடுக்கல, சும்மா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உருட்டுறாரு. அதிமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா பயணப்படுறதுக்கு தான் நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அது அவரெல்லாம் ஆசைப்படலை, அவருக்கு பின்னாடி இருக்கிற ஒட்டுமொத்த கும்பலுமே வந்து ஆசைப்பட்டது. டிஎம்கேவோட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள போகணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டாங்க. ஆனா பெரும்பகுதியா வந்து அது நடக்கல. அதனால வந்து அதிமுக பின்னாடி தான் போகணும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அன்புமணியும் சாமியாவும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து போக விடலை அப்படின்னு சொல்லிட்டு பெரியவரையும் வந்து பார்த்தீங்கன்னா பேச வைக்கிறாங்க. இன்னொரு ஒரு விஷயம், வெளிப்படையான உண்மை, அதை வந்து வன்னியர்கள் வந்து ஏற்றுக்கொண்டாலும் சரி இல்லை வந்து ஏத்துக்காம போனாலும் சரி, இருக்கிற உண்மை என்ன அப்படின்னா, கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி நடக்குது அப்படின்னா கூட்டணி பேரம் அப்படின்னு ஒண்ணு நடக்குது. அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா சில அமௌண்ட்டுகள் வந்து பகிரப்படுதுதான் கட்சியோட பணிகளுக்காக, கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பணிகளுக்காக சில வந்து கூட்டணி விஷயங்கள் வந்து உள்ள போகும்போது சில பணம் பட்டோடா நடக்கிறது உண்மைதான். அது பாமக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டோடாக்குள்ள இருக்கிறதும் உண்மைதான், அனைத்து கட்சிகளுமே இருக்கிறதும் உண்மைதான். யாருமே கட்சியில காசு வாங்கலன்னு சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொய். அது பாமகவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விதிவிலக்கு கிடையாது. கட்சியோட தேர்தல் பணிகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சில பணம் வந்து கொடுக்கப்படுது. அப்படி வந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவர் தானே தலைவராக இருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு அன்புமணி அவர்கள், அவரே வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக அனைத்து விஷயங்களையும் முடிவெடுக்கிறாரு. எங்கெங்க எவ்வளவு எவ்வளவு பணம் வந்து பார்த்தீங்கன்னா போகணும் அப்படின்ற விஷயத்தை வந்து அவரே முடிவெடுத்து அவரே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. இதுக்கு முன்பாக வந்து தலைவராக வந்து ஜி கே மணி அவர்கள் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கூட்டணி பேரம் நடக்கும், அவர் வந்து கையெழுத்து போடுவார். தலைவராக இருந்து சில வந்து பணம் வந்து பார்த்தீங்கன்னா வரும், அதை எடுத்துட்டு வந்து பெரியவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாரு. அதுல பாதியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சுசிலா அவர்களுக்கு கொடுப்பாங்க. சுசிலா அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு கொடுப்பாங்க. இவங்களுக்கு இவ்வளவு பணம் வந்து பார்த்தீங்கன்னா போகணும், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா போகணும், கட்சி பணிக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு லம்பான ஒரு அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டு மீதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இந்த விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு ஒத்த ரூபா கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்க போகல.
அன்புமணி அவர்களுடைய சைடே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து ஒட்டுமொத்தமாக பார்க்கப்பட்டது. அவர்களே வந்து பாத்தீங்கன்னா கட்சி பணிக்காக எல்லாத்தையுமே செலவிட்டாங்க. இந்த விஷயம்தான் மிகப்பெரிய ஒரு தீப்பொறியா வந்து ராமதாஸ் அவர்களுடைய காதுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொளுத்தப்படுது. இப்படி கொளுத்தப்பட்டு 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 என்ன பண்றதுன்னா, ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய எந்த விஷயமும் இல்லாம போயிடுமோ, கூட்டணி பேரெல்லாம் நம்மளுக்கு வந்து எதுவுமே இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி அன்புமணி முடிவெடுத்த மாதிரியே இனிமேல வந்து அடுத்தடுத்த தேர்தல்களை முடிவெடுப்பாரோ அப்படின்ற இடத்துக்கு வந்துதான் பேரனை வந்து பார்த்தீங்கன்னா மெல்லமா கொண்டுட்டு வந்தார். பேரனோட விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் தலை சாய்க்காம போனதுனாலதான் இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது மிகப்பெரிய பேரம், புரியுதுங்களா? மிகப்பெரிய கூட்டணி. அந்த கூட்டணி பேரத்தை நான் தான் தலைவராக இருந்து வந்து பார்த்தீங்கன்னா செய்வேன் அப்படின்ற முடிவை எடுத்து தான் இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு பெரியவர் வந்து உட்காந்துக்கிட்டு கட்சிக்குள்ள இவ்வளவு பெரிய குழப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிக்கிட்டு அன்புமணி அவர்கள் மேல இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு மருமகள் மேல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு என்னவோ ஊமை ஜனங்களுக்காக உழைக்கிறேன், ஊமை ஜனங்களுக்காக இருக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கூட்டணிக்குள்ள போனோம் அப்படின்னா சில பணம் வரும். அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு தன்னுடைய மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செட்டில்மெண்ட் கொடுக்கறதுக்கு தான் இவர் வந்து இவ்வளவு பெரிய வேலையை பார்த்துட்டு இருக்கிறார். இந்த வண்ண ஊமை ஜனங்களுக்கெல்லாம் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய போறது கிடையாது, புரியுதுங்களா? வன்னியர்கள் ஏதாவது நம்பிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஐயா தரப்புல இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு நம்பிட்டு இருந்தீங்கன்னா நம்பிட்டு கிடங்க, புரியுதுங்களா? நம்பிட்டே கிடக்க வேண்டியதுதான். அன்புமணி அவர்களாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் சில பொறுப்பாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கட்சி பணியை செய்ய வச்சார். இது உண்மைதான், புரியுதுங்களா? ஆனா இவர் வந்து இத்தனை ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி பேரத்துக்குள்ள வந்த பணத்தை ஒரே ரூபா கூட செலவு பண்ணது கிடையாது. யாரு? பெரியவர், புரியுதுங்களா? ஏன்னா முதல்ல அவர்கிட்ட பணமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கணக்கு மட்டும் தான் காட்டப்பட்டது. அந்த பணம் முழுக்க முழுக்க வந்து பட்டோடா பார்த்தது வந்து சுசிலா அவர்கள் தான், புரியுதுங்களா? அதனாலதான் இன்னைக்கு வெறும் நர்ஸா வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்தவங்க இன்னைக்கு கோடிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பின்னாடி வந்து சொத்துக்கள் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் என்ன தெரியல, கல் உடைச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்துக்கள் வாங்கியிருப்பாங்க போல இருக்குது, புரியுதுங்களா? இவ்வளவு கோடிகள்ல ஒரு மூணு கோடி நாலு கோடியில வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் நெக்லஸ்லாம் போடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துருக்காங்க சுசிலா அவர்கள் அப்படின்னா கல் உடைச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எங்கன்னா மண்ணு வாரி இருப்பாங்க, கல் உடைச்சிருப்பாங்க. பல சொத்துக்களுக்கு கோடிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதியா இருந்தவங்க. என்ன நம்ம சொல்றது, இப்படி இந்த ஒட்டுமொத்தமா இந்த விஷயம் இல்லாம போனதுதான் பெரியவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்க முடியல. ஐயோ, நாம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டில்மெண்ட்டோட நாம வந்து இத்தனை ஆண்டு காலம் வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுகளை ஏமாத்தி இவ்வளோ பெரிய பணத்தை வந்து வச்சுக்கிட்டு நாம இவ்வளோ பெரிய வாழ்வை வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருந்தோம். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் உள்ள வந்து மகனே உள்ள வந்து இதை எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டானே, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மகனை வந்து இந்த சமூகத்திலிருந்து களை எடுக்கணும், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மகன் மேலேயும் மரு மருமகன் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா தவறுகளை வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துடைய மத்தியில உத்தமராக இருந்து நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்தி பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆதாயம் அடைகிற ஒட்டுமொத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா தரப்புல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துருக்கிற உண்மை, இதுதான் வெளிப்படையான உண்மை, புரியுதுங்களா? இதை நாம வந்து நீங்க என்ன நினைச்சுக்கிட்டாலும் சரி, விமல்வர்மனை என்ன விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த சமூகத்துக்கு வெளிப்படையா சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. நான் வெளிப்படையா சொல்றேன் பாருங்களேன். அன்புமணி அவர்களாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் பல பொறுப்பாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பணிக்காக சில பணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுவாடா செய்யப்பட்டது. நீங்க தாராளமாக அதை வந்து கட்சி பணிக்காக வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்கப்பட்டது. ஆனா இத்தனை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா தரப்புல வந்து ஒரு ரூபா கூட கொடுக்கப்பட்டது கிடையாது. நீலிக்கண்ணீர் தான் பூம்புகார் மாநாடுல வந்து பார்த்தீங்கன்னா நீலிக்கண்ணீர் வடிச்சாரு பாருங்க. கட்சியில ஒண்ணுமே கிடையாது, கட்சியில இருக்கிற பணத்தை பூரா வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி தூக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு. இன்னும் வெளிப்படையா பேசினா ஏகப்பட்ட விஷயங்களை பேசலாம், அதெல்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்காக உழைச்சாரு. அந்த உழைப்புக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கிடைச்ச வந்து பார்த்தீங்கன்னா பலனாக இது இவ்வளவு பெரிய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அவ்வளவுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படிதான் எடுத்துக்கணுமே ஒழிய இந்த வாழ்வுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உழைப்புக்கும் சம்பந்தமே இல்லாம சுசீலா அவர்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இவர் இருந்துகிட்டோம், அவருடைய கண்ட்ரோலுக்குள்ள சில பொறுப்பாளர்கள் இருந்துகிட்டோம், கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா பல முடிவுகள் எடுக்கிறதெல்லாம் வன்னியர்களாகிய வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. அன்புமணி அவர்களும் அதை தான் ஏத்துக்கல. அதுதான் இங்க இருக்கிற மிக பிரதான பிரச்சனையே. அந்த பிரச்சனையின் பால் தான் கடந்த ஆறு மாசமாக நடந்திருக்கிற இந்த கோமாளித்தனங்கள் எல்லாமே இந்த ஆறு மாசமா நடந்திருக்கு. இதுதான் உண்மை, புரியுதுங்களா? இதுதான் நடந்திருக்கிற உண்மை. இந்த ஆறு மாசமா என்ன நட விஷயங்கள் ஐயா அவர்கள் வந்து பண்ணாங்க, ஐயா தரப்புல இருக்கவங்க என்ன பண்ணாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்துங்க. இன்னொரு விஷயத்தை வெளிப்படையா சொல்லட்டுமா? இவர் ஏன் இன்னைக்கு தலைவரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுப்பேன், நான் தான் தலைவர், நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டை வந்து ஒரு கூட்டணி கிட்ட வாங்குவார். வாங்குற பணத்தை மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டில்மெண்ட் கொடுத்துட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவருடைய காலத்தை ஓட்ட போறாரு. இந்த சமூகத்துக்கெல்லாம் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய போறது கிடையாது. பெரியவர், புரியுதுங்களா? அவரால் இந்த சமூகத்துக்கு ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேலும் செய்யப்பட போறது கிடையாது, புரியுதுங்களா? ஒரு டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் கிளாஸ் கிடையாது. பல வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலைகளுக்கு எடுத்துட்டு போற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய மன்னர்களுக்கான சிலைகள் கிடையாது, மணிமண்டபங்கள் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா சுகபோக வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்தவர் தான் பெரியவர். இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுடைய மத்தியில ஓமை ஜனங்களுக்காக நான் வாழ்றேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய மத்தியில உட்காந்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு இந்த மக்களுடைய தலையில முழக்க அரைச்சிருக்கிற ஒரு இடத்துலயே தான் பெரியவர் இருந்துருக்கிறாரு. பெரியவரை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் போச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைக்க போறீங்க. ஆஹ் உங்களால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சப்போஸ் பெரியவரோட தரப்புக்கு போனீங்க அப்படின்னா உங்களை கையை காட்டி அவர் லம்பா ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு எடுத்துட்டு போய் வந்து செட்டில்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துட்டு அவர் வந்து ஒதுங்கிட போறாரு. அந்த செட்டில்மெண்டாலும் அந்த கூட்டணியாலும் ஒரு பிரயோஜனமும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எந்த நல்லதும் நடக்காது, புரியுதுங்களா? அதனால தான் எண்பத்தி ஏழு தள்ளாத வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓடி ஓடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல ஊர்களுக்கு போறது எல்லாமே வன்னியர்கள் மீதான அக்கறைலாம் கிடையாது, புரியுதுங்களா? வன்னியர்களுடைய நலனுக்கான அக்கறைலாம் கிடையாது, தன்னுடைய மகளுக்கான அக்கறையாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுது. இதை வந்து பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்லமாக காயநகர்த்தி செயல்படுத்த.
ஒருவர் தான் சுசீலா அவர்கள். இந்த ஆறு மாசமா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடுகள் என்னன்றது நாம வெளிப்படையா பார்க்க முடியும். பல நிகழ்ச்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுறது, உட்கார வைக்கிறது, எல்லா வேலையும் வந்து சுசீலா அவர்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐம்பதாவது திருமணம் அப்படின்னு ஏகப்பட்ட கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து பாருங்க நடந்திருக்கிறது ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் தெரியும். புரியுதுங்களா? வன்னியர்களே உஷாரா இருந்துக்குங்க, தெள்ள தெளிவா இருந்துக்குங்க. அன்புமணி அவர்களுடைய பின்னாடி போனா மட்டும்தான் இந்த சமூகம் வந்து உருப்படும். புரியுதுங்களா? ஆஹ் இதை வன்னியர்கள் சிந்திக்கல அப்படின்னா வெளிப்படையா சொல்றேன், இத்தனை ஆண்டு காலம் வந்து அந்த சமூகத்தை எவ்வளவு தூரம் வந்து பண்ணா அகல பாதாளத்துக்கு கூட்டிட்டு போனாரோ பெரியவர், முடிவுன்ற பேர்ல அவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்து பண்ண மீண்டும் கொண்டுட்டு போவாரு. இனிமேல் நாம பின்னாடி இருக்க வேண்டியது அன்புமணி அவர்களுடைய பின்னாடி தான். புரியுதுங்களா? இப்பதான் வெளியே வந்திருக்கிறாரு. இனிமேலு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பல முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவா இருக்கும். புரியுதுங்களா? வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா எதை செய்யல, அதை செய்யல, அதை நொட்டலையே, அதை நொட்டலையே அப்படின்னு பல கேள்விகள் கேட்டோம் அப்படின்னா அதெல்லாம் செய்ய முடியாது. எடுத்தாங்க ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்திலேயே பத்து நாளே எதையுமே செய்ய முடியாது. புரியுதுங்களா? இப்பதான் கட்சியிலிருந்து மொத்த விஷயத்துல இருந்து வெளியே வந்திருக்கிறாரு. கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டேக் ஓவர் பண்ணிட்டாரு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்னென்ன முடிவுகள் எடுக்கணும், எப்படியாப்பட்ட முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னு மெல்ல மெல்லமா வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானிக்க போறாரு. ஸோ அந்த தீர்மானங்களை ஒட்டி தான் நாமளும் பயணப்படணும் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் விமல்வர்மன் சொல்லிக்கிறேன். புரியுதுங்களா? இதுல எந்த சுயநலமும் கிடையாது விமல்வர்மனுக்கு, நான் வெளிப்படையாக தான் சொல்றேன். புரியுதுங்களா? ஏன்னா அதை தாண்டி வந்து அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருக்கிற ஐடி விங்குக்கும் எனக்கும் பல மனசங்கடங்கள் இருக்கு. புரியுதுங்களா? அதனால தான் இதுதான் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு விமல்வர்மன் எப்பயுமே வந்து எனக்கு எதிரியா நிக்கிறாங்க, எதிரியா நிக்கிறவன் வந்து பாருங்க நல்ல விஷயத்தை நிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல வந்து வன்மத்தெல்லாம் கொட்ட மாட்டான். புரியுதுங்களா? விமல்வர்மனுக்கு அப்படி இந்த சமூகத்துக்குள்ள எந்த ஒரு விஷயமே எதிர்பார்ப்புமே கிடையாது. புரியுதுங்களா? தப்பு நடந்தா தப்புன்னு தான் சொல்ல முடியும். என்னையே வந்து பாருங்க பிடிக்காதவங்க நல்லது செஞ்சாலும் நல்லதுன்னு தான் சொல்ல முடியும். புரியுதுங்களா? அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருக்கிற ஐடி விங்குக்கும் எனக்கு பல மனசங்கடங்கள் இருக்கு. புரியுதுங்களா? இப்படி மனசங்கடங்கள் இருந்தாலும் அவங்க மேல எனக்கு எந்த கோபமும் கிடையாது. ஏன் கோபம் கிடையாதுன்றதை தாண்டி ஒரு நல்ல விஷயத்துக்கு கூட நிக்கிறாங்க அப்படின்னா நம்ம நல்லதை வந்து பண்ணி ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். புரியுதுங்களா? அவ்வளவுதானே தவிர அவனுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டை, அதனால அது இதுதான் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா தரப்புல போய் உட்காந்துக்கிட்டு ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜால்ரா தட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அவங்கள திட்டிட்டு இருந்தான் அப்படின்னா நான் வெளிப்படையா சொல்ற மாதிரி என்னை விட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா நம்பர் சுயநலவாதி யாருமே இருக்க மாட்டான். புரியுதுங்களா? தப்புக்கு வந்து பாருங்க கூட நின்றுக்கிட்டு ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்கிற வேலையை விமல்வர்மன் ஒருபோதுமே பண்ண மாட்டேன். புரியுதுங்களா? அதோடைய பால் தான் இந்த விஷயத்தை நான் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் வெளிப்படையா சொல்லியிருக்கேன். என்னை தன்னிச்சையா வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொண்டு பேசிட்டு இருக்கிற வன்னியர்களுக்கும் இதை விட அதிகமான வந்து பார்த்தீங்கன்னா பல புரிதல்கள் வந்து பாருங்க உருவாக்கியிருக்கேன். ஏன்னா இங்க பொதுத்தளத்துல பல விஷயங்களை என்னால வந்து வெளிப்படையா சொல்ல முடியல. வெளிப்படையா சொல்ல முடியாம ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஆறு மாசம்லாம் நடக்கல. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் வந்து இந்த கிளாஷ் நடந்திருக்கு, இந்த பனிப்போர் நடந்திருக்கு. அந்த பனிப்போருடைய விஷயம் தான் இதெல்லாம். ஐயா அவர்கள் வந்து பண்ண சமூகத்துக்காகலாம் இன்னைக்கு கட்சியை ரெண்டா உடைக்கல.
மகளுக்காக உடைச்சிருக்கிறாரு. மகளை வந்து பண்ண பிரதானப்படுத்தி கூட்டணி பேரத்தை முடிக்க போறாரு, அவ்வளவுதான். புரியுதுங்களா? அதை நம்பினீங்க அப்படின்னா இந்த சமூகம் குட்டி சேவரா மாறும், குட்டி சேவரா போய் நிற்கும். நான் நம்ப மாட்டேன், புரியுதுங்களா? எத்தனை வன்னியர்கள் நம்ப மாட்டீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஒரு சர்வே வந்து நம்ம பார்த்துருவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.